இப்போ L four L five சிகிச்சை முடிஞ்சு இப்போ வந்து
டப் டப்பா டப்பா அவ்வளோ சூடு ஏறுது, உடம்பு என்னத்துக்கு ஆகும்?
ஒன்றும் இல்லை, பயப்படாது பயப்படாது, ஒன்றும் பயப்படாதுப்பா.
ஐயா ஐயா எனக்கு வாணி.
என்ன ஒன்றும் இல்லைப்பா, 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 பயப்படாதுப்பா, ஒன்றும் சொல்லாதுப்பா.
லேசா லேசா தானே என்ன.
அவ்வளோதான், ஒன்றும் அவ்வளோதான், ஓடிப்பா ஓடிப்பா ஓடிப்பா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் சொல்லாது எப்பா, ஒன்றும் படாது பகவான்பா.
ஆமா, நீ கம்முன்னு கிடையாது. இவ்வளவு சூடுல இவ்வளவு சூடுல நான் பார்த்ததே கிடையாது.
ஏய், என் வீடியோவை புதிதாக வர்றவங்க
ஐயோ ஐயோ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நல்ல அற்புதமான ஒரு ஒரு காட்சி காணொலி இது.
எப்பா
ஒத்தடம் கொடுக்கக்கூடிய ஒரு காணொலி.
சுடுதண்ணி போட்டு
பேசாம இருங்க.
நரம்பு சுருங்கி தான் அது.
நரம்பு. ஆமா, இப்போ சாதாரணமா ஒரு துணி சுருங்கிட்டா எப்படி அயன் பண்றோமோ அதே மாதிரி தான் அதை வந்து சரி பண்றதுதான் இந்த ஒத்தடம் கொடுக்கறது.
இது நான் அதுக்கு தான்.
இந்த சுடுதண்ணிலாம் யூஸ் பண்றது இல்லை, அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். எவ்வளோ இதுவானாலும் ஃபஸ்ட் தண்ணி தான்.
இருக்கட்டும்.
அடி
தப்பா இருக்கட்டும், ஒன்று கலவரம் கொண்டு வருவா. தப்பா அடிங்க சார். ஆமா, நல்லா இருக்கும்பா, அருமையா இருக்கும்.
லாஸ்டா மேலே ஊத்திடாதீங்க தண்ணியை.
ஊத்தல ஊத்தல ஊத்தல, கலவரம் ஊற்ற மாட்டேப்பா, பயப்படாத. சின்ன என்ன எப்படி ஒன்றா பண்ணலாம்.
அப்படி இல்லை,
வலி வலி எல்லாம் நல்லா எப்பா.
நான் நான் சுடுதண்ணிலாம் யூஸ் பண்ணதில்லை ஐயா.
இது இது கொதிக்கிற தண்ணி இது. நான் வந்து பண்ணாது கலவை. நான் பண்ற இதில் கட்டுக்கெல்லாம் நல்ல லட்சக்கணக்கான பேர் பண்ணிட்டேன். அதுல என்ன உனக்கு எப்படி யாருக்கும் ஒன்றும் ஆகாது.
கரெக்ட் கரெக்டு தான், கரெக்டு தான்.
நான் அந்த என் கையில பார்த்து சூடு பார்த்து தான் உனக்கு வைப்பேன்.
எனக்கு இந்த ரெண்டு காலு தான் மெயின் எனக்கு.
ஆ எது கண்ட இருக்கட்டும்பா.
அல்ல காலு.
எப்பா உனக்கு
சூடு பயமா இருக்கு.
இது ஒன்றும் இல்லை, இது ஒன்றும் ஆகாது. இவர் தான் இவர் துணி தானே அப்படியே பண்ணுறேன்.
லாஸ்டா மேல ஊத்திடாதீங்க, நான் தாங்க மாட்டேன்.
ஊற்ற மாட்டேன் ஊற்ற மாட்டேன் ஊற்ற மாட்டேன் ஊற்ற மாட்டேன். ஏன் கவலைப்படுறேன்? இப்படியே தாத்தா செய்யவும் மாட்டேன் கவலைப்பட.
ஆ.
பிற பிள்ளைலாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தானே என்னுடைய ஒரு ஆதங்கம். என்ன கவலை? உழைப்பாளி பிள்ளைங்க, நீங்கள் இங்கிலீஷ் டாக்டர்கிட்ட போகக்கூடாது, உங்களுடைய கிட்னிலாம் ஃபெயிலியர் ஆகக்கூடாதுங்கிறதுனால நான் இந்த வேலையெல்லாம் செய்கிறேன். இல்லாட்டி வாங்க இல்லை சொல்கிறேன்.
நான் டாக்டர்கிட்டே அதிகமாக போக மாட்டேன் ஐயா. ம்
அப்புறம் அதிகமாக முத்திச்சுன்னா முத்த முத்த மூலம் மோஷன் பிரச்சனை, மலச்சிக்கல் வந்தால் பல சிக்கல் உண்டாக்கிடும்.
ம்
சரியா? மேலே வேணாம் ஊத்துறேன். திட்ட பாருங்க சூடு
ஆ இப்போ சொல்லுங்க.
எஞ்சிக்க அப்புறம் கட் பண்ணிக்க.
ஐயோ, நான் சொட்ட தண்ணி அதிகம் யூஸ் பண்ணேன்.